நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு மாயாவோட அப்பா ரகுராம் அவங்களுக்கு ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. நான் பக்கத்தில் இருக்க கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு உடனே நான் ஃபேக்ஸ் பண்ணிடுறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மாயா உடனே இன்ஃபார்ம் பண்ணி அங்கேருந்து கூட்டு வந்துருங்க. ஒன் டைம் இந்த நாட்டை விட்டு வெளியேறிட்டான்னா மறுபடியும் விசா ப்ராப்ளத்தால் உள்ளே வர்றது கஷ்டம் அப்படின்னு சொல்ல, சரி நாங்கள் உடனே போய் மாயாவை கூட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சதுமே ரகுராம் அவங்க வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க, மாயாவுக்கு விசா வந்துட்டு கிடச்சிருச்சா, அவங்க அப்பாவால் நம்மக்கிட்ட காண்டாக்ட் பண்ண முடியாமல் இருந்திருக்கு, இப்போ தான் கால் பண்ணாங்க, மாயாவோட நம்பருக்கு போக மாட்டேங்குது, அதான் நம்மக்கிட்ட கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுமே சரி உடனே வந்துட்டு போலீஸ் கால் பண்ணு அப்படின்ற மாதிரி ரகுராம் சொல்ல கால் பண்ணி கால் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா பிஸி பிஸினே வருது. என்ன இது லைன் பிஸி பிஸினே வருது அப்படின்னு சொல்ல, ஐயோ மச்சான் அங்கே முக்கால்வாசி பேர் வந்துட்டு இப்படி தான் ஃபோனை எடுக்கவே மாட்டாங்க, இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்க, சரி ஸ்ட்ரெயிட்டாகவே போயிடலாம், சீனு நீ ஒரு ரூட்டில் போ, சிவா நீ ஒரு ரூட்டில் போ, நான் ஒரு ரூட்டில் போகிறேன், எப்படியாவது வந்துட்டு போலீஸ் எந்த பக்கம் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மடக்கி பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல ஆள் ஆளுக்கு ஒவ்வொருத்திக்கும் வந்துட்டு கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ சாருக்கா ஐயோ எரிச்சலாக வருது, சே இவ இங்கேருந்து போனாலும் இவளோட தொந்தரவு மட்டும் போயே தொலைய மாட்டேங்குது, எரிச்சலாக வருது, வந்துருவா போலையே, இவளை ஒழிக்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் பிளான் போட்டோம் எல்லாம் ஓகையாதானா அப்படின்ற மாதிரி முழிச்சிட்ருக்கேன். அடுத்த சீனில் எல்லாருமே வண்டியில் பயங்கரமாக ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்காங்க. ஒரு சைடு சீனு, ஒரு பக்கம் சீனுவோட அப்பா மாமான்னு எல்லாரும் மாற்றி மாற்றி போய்கிட்டு இருக்கேன். ரகுராம் அவங்க வந்துட்டு போகிற வண்டியை போலீஸ் வந்துட்டு மடக்கி பிடிக்கிறாங்க. என்ன சார் அப்படின்னு கேட்க, எலெக்ஷனுக்கு வந்துட்டு பணம் எதுவும் எடுத்துகிட்டு போகிறீங்களான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல, சார் நான் ரொம்ப அர்ஜென்ட்டாக போய்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் என்கிட்ட எந்த பணமும் கிடையாது, நான் வந்துட்டு போயிட்டு வந்து எதனாலும் செக் பண்ணிக்கோங்க சார் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது, செக் பண்ணால் தான் இங்கேருந்து அமுச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் சார் கோஆப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல ரகுராம் வந்துட்டு செக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டிக்கி எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு முன்னாடி வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ரகுராம் வேற வாட்சியை வாட்சியை பார்த்துட்டு இருக்காரு. பார்த்தா உள்ளே வந்துட்டு அமௌண்ட் இருக்குது. இது என்ன சார் பணம் அப்படின்னு சொல்ல, ஐயோ இதை நான் வந்துட்டு ஒர்க்கர்ஸ்க்கு சேலரி போகிறதுக்காக வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, இதுக்கு நீங்கள் டாக்குமெண்ட் காமிச்சிட்டு தான் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க போலீஸ்காரங்க கிட்ட இந்த பணத்தை கொடுத்துட்றாங்க. சார் ப்ளீஸ் சார் டாக்குமெண்ட் நான் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணிடுறேன், ப்ளீஸ் இப்போ நான் ரொம்ப அர்ஜென்ட்டாக போகணும் சார், புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, எவ்வளோ அர்ஜென்ட்னாலும் பரவாயில்ல, எலெக்ஷன் அப்போ பணம் இப்படியெல்லாம் எடுத்துகிட்டு போகணும் தெரியாதா அப்படின்னு சொல்ல, சார் பணம் இருந்ததை நான் கவனிக்கல, இருந்துச்சுன்னா நான் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்திருக்க மாட்டேன், ஆனால் பணம் கொடுக்கறதுக்கு எப்போவுமே என்கிட்ட வண்டியில் கொஞ்சம் பணம் இருக்கும், ஞாபக மறதியால் எடுத்துகிட்டு வந்துட்டேன் சார், ப்ளீஸ் சார் எனக்கு அர்ஜென்ட், என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லிட்டு ரகுராம் சொல்ல விடாமல் வந்துட்டு பிடிச்சி வச்சுக்கிறாங்க. அந்த பக்கமாக மாயா வந்துட்டு ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே போகிறாங்க. ஏர்போர்ட்டுக்கு கூட்டு போயிடுறாங்க. உள்ளே கூட்டு போய் கொஞ்ச நேரம் வந்துட்டு உட்கார வச்சிருக்காங்க. நான் ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன், நீ உட்காருமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து வந்துட்டு வீட்டில் காமிச்சிட்டு இருக்காங்க. மாயாவுக்கு வந்துட்டு கால் பண்ணி பாரு அப்படின்ற மாதிரி ஜானகி சொல்ல, தனம் வந்துட்டு கால் பண்ணி பார்க்குறாங்க. சுவிட்ச் ஆஃப்னு வருதுமா, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல, மாயாவே பார்த்து மொபைல் வந்துட்டு ஆன் பண்ணி நம்மளை கூப்பிட்டாலும் கூப்பிடுவாம்மா, நம்ம எதுக்கு வெயிட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு மாயாவோட அத்தை அவங்க சித்தி எல்லாம் இருப்பாங்கல்ல, அவள் தான் இங்கேருந்து போயிட்டால, எதுக்கு அண்ணி இப்படி நீங்கள் ரொம்ப அவளை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் அவள் ஊருக்கே போகட்டும் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே எல்லாருமே வந்துட்டு முறைக்கிறாங்க. ச்சே அவளால் பிரச்சனை தான், வீட்டுக்கு போலீஸ்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்ல, விசா எக்ஸ்பீரி ஆனதுனால போலீஸ் வந்ததில் என்ன இருக்குது, நீங்கள் எதுக்கு இப்படிலாம் பேசுகிறீங்க சித்தி அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, உனக்கு எது தெரியாது, நம்ம வீட்டில் நடக்கிறது நமக்கு தான் தெரியும், ஊர் வாயை நம்ம மூட முடியுமா அப்படின்னு சொல்ல பாட்டிமா சொல்கிறாங்க, அவளால் இங்கே இருந்தும் தொல்லை தான் போனாலும் தொல்லை தான் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் ரகுராம் அவங்கள தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அவங்க நிற்கும் போது அவங்க தம்பி சிவா அப்புறமேட்டு சீனுவோட அப்பா அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அவங்களே வந்துட்டு செக் பண்ணிக்கிட்டு இருக்கா, அது நம்ம அண்ணன் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வர்றாங்க. என்ன நீ நீங்கள் இங்கே நின்றுக்கிட்டு இருக்கீங்க, கிளம்பலையா அப்படின்னு சொன்னதுமே, நீங்கள் வந்துட்டு அந்த போலீஸ் வண்டி ஏதாவது தெரிஞ்சுன்னு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்ல, நாங்களே எவ்வளவோ தேடி பார்த்தோம், ஆனால் வண்டி எந்த பக்கம் போயிடுச்சுன்னு தெரியல, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, பணம் இருந்ததுனால பிடிச்சி வச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, அதுக்குரிய செல்லான் பின்னாடி தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்குமெண்ட்டை காமிச்சிடுறாங்க. போலீஸ் வந்துட்டு இதை காமிச்சிருந்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே விட்டுருப்பேன்ல சார் அப்படின்னு சொல்ல, இப்போ தான் எனக்கு தெரிஞ்சு அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, நம்ம மாயாவை பிடிக்க முடியாதே அப்படின்னு சொல்ல, நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, நம்ம இப்போ போனாலும் ஃப்ளைட் வந்துட்டு நேரத்துக்கு கிளம்பிடும் டயத்துக்கு, சீனு போயிருக்காமல கண்டிப்பாக கூப்பிட்டு வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து மாயாவை காமிக்கிறாங்க. மொபைல் எடுத்து பார்க்குறாங்க, சுவிட்ச் ஆஃப்னு இருக்கு. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஆன் பண்ணி ஆன் பண்ணி பார்க்குறாங்க. சார்ஜர் ஒயரை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்கா. பக்கத்தில் ஒருத்தர்கிட்ட மொபைல் கேட்டு வீட்டுக்கு தான் ஃபோன் பண்ணுறாங்க. பார்த்தா அங்கே சார்ஜ் தான் எடுக்கிறாங்க. ஹலோ நான் மாயா அப்படின்னு சொல்ல, என்னது இவளா அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சுக்கிட்டே, சொல்லு மாயா என்ன வேணும், நான் சாரு பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல, வீட்டில் யாருமே இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டதுமே, வீட்டில் யாரும் இல்லை, பாட்டி எல்லாரையும் கோயிலுக்கு கூட்டு போயிருக்காங்க, அதாவது நம்ம வீட்டை பிடிச்ச கெட்டதில் ஒரேடியாக ஒளிஞ்சிருச்சா, அதனால கோயிலுக்கு போயிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, நீ போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு ரகசியத்தை சொல்லிடுறேன், நீங்கள் இருந்து போகிறதுக்கு காரணமே நான் தான், ஏன்னா விசா எக்ஸ்பீரி ஆன லிஸ்ட்டில் உன் பேர் இல்லை, நான் தான் வந்துட்டு சேர்த்து விட்டேன், அது இந்த இப்போ மட்டும் சேர்த்து விடலன்னு வச்சுக்கோமே, இன்னும் கொஞ்ச நாளில் நீ இங்கே தான் இருந்திருப்ப, மறுபடியும் உனக்கு விசா வந்திருக்கும், நீ பாட்டு ஜாலியாக இருந்திருப்பேல, அதனால தான் சரி நான் வச்சிடுறேன், இங்கே பாரு கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் நானே உனக்கு விசா ஏற்பாடு பண்ணி கொடுக்க, அப்போ வந்தால் போதும், இப்போல்லாம் திடீர்னு வந்துடாத ஆத்தா, இங்கே பாரு நான் உண்மையை தான் சொல்கிறேன், யாருமே வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்ல, அவங்களாம் எப்போ வருவாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சாயந்தரம் தான் வருவாங்க, வீட்டில் ஒரு நல்லது நடந்திருக்கு, கோயில் போய் செலிப்ரேட் பண்ண வேணாமா அப்படின்னு சொன்னதுமே, பெரியப்பா பெரியம்மா யாருமே இல்லையே அப்படின்னு கேட்க, யாரும் இல்லை, சரி நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு, இவன் என்ன என்ன பண்ணாலும் திருப்பி வீட்டுக்கு வந்துடுவா போல அப்படின்னு சொல்லிட்டு ரிசீவர் எடுத்து கீழே வச்சுட்டு போயிடுறாங்க. மாயா வந்துட்டு அழுதுகிட்டே இருக்க, அங்கே வந்துட்டு போலீஸ் வந்துட்டு வாங்க உங்களை அந்த ஆஃபீஸர்கிட்ட ஒப்படைச்சிட்டு கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. மாயாவும் அவங்க கூட போகிறாங்க. சீனுவை காமிக்கிறாங்க. ஏர்போர்ட்டில் வந்து இறங்கும்போது ஒருத்தங்க வண்டி மேலே வந்துட்டு மோதிடுறாங்க. அவர் என்னென்னா எவ்வளோ தைரியம் என்ன என் வண்டி மேலே மோதுவ அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, சார் நான் அவசரத்தில் வந்தேன் கவனிக்கல சார் அப்படின்னு சொல்லிட்டு சண்டையை காமிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் மாயாவும் சீனுவும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. மாயா அப்படின்னு சொல்ல மாயா வந்துட்டு ஓடி வர்றாங்க. ஓடி வந்து சீனுவை கட்டி பிடிச்சிக்க, சீனு வந்துட்டு என்னை விட்டு நீ போகாத அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பயங்கரமாக வந்துட்டு காதல் மழையை பொழிய, அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.